தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. உலகெங்கும் பரவி வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இலக்கு ஒன்றுதான், தமிழ் இனத்தின் விடுதலை. ஒற்றுமை இல்லையோ இல்லையோ இல்லையோ. சில பேர் திராவிடன் பக்கம் தமிழன், சில பேர் ஆரியன் பக்கம் தமிழன், சில பேர் ஜாதி என்ற பெயரால் பிரிந்து கிடக்கிறான். ஐயோ தமிழினமே, எப்பொழுது தமிழர்களை ஒன்று கூடுவீர்கள்? ஒன்று கூடி தமிழ் தேசியத்தை, தமிழ் நாட்டை எப்பொழுது ஆளப்போகிறீர்கள் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோம், ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் நான். ஆனால் இது நடக்குமா? நடந்தால்தான் அன்றைக்கு தான் தமிழகத்தின் விடுதலை நாள். இந்தியா விடுதலை அறிஞ்சி ஒரு பிரயோஜனம் கிடையாது, ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆங்கிலேயரிடமே இந்த இந்தியா இருந்திருக்கலாம். ஏன் இப்போ ஆண்டு கொண்டிருக்கிற இங்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் என்னத்தை சொல்வது அன்பு சொந்தங்களே? வெள்ளக்காரனோட மோசமா இருக்கிறான். தன்னுடைய தேசத்துக்கு, தன்னுடைய மக்களுக்கு அரசியல் களத்தில் நின்று பல உதவிகளை செய்வார்கள். ஒரு நாடு சிங்கப்பூர் நாடாக மாற்றுவார்கள் என்று எண்ணிக்கொண்டு வாக்களித்து பலமுறை மக்கள் இங்கு தோற்று போய்க்கிறார்கள். இதுதான் உண்மை. ஆட்சி செய்கின்ற, இந்தியாவை ஆட்சி செய்கின்ற, தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்ற எல்லா அரசியல்வாதிகளும் திருடர்களாக தான் இருக்கிறார்கள். மக்கள் சேவை என்பதே இல்லை. தன்னுடைய தன் குடும்பத்தை, தன்னுடைய சொத்தை சேர்ப்பதற்காக தான் இந்த அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கு இயற்கை வளம் களவாணி போனாலும், இங்கு விவசாய வளம் களவாணி போனாலும், இங்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றாலும், இங்கு விலைவாசி அதிகமாக ஏறி சென்றாலும், இங்கு காவேரி நதிநீர் வரவில்லை என்றாலும், இங்கு மின்சார கட்டணம் உயர்வு அதிகமாக இருந்தாலும், இங்கு சாராய மது ஆலை இங்கு தலைவிரிச்சு ஆடினாலும், இங்கு அவர்கள் தான் வாக்களிப்பார்கள் இந்த தமிழக மக்கள். இது தமிழகத்தின் தலை எழுத்து, தலை எழுத்து, தலை எழுத்து. செந்தமிழ் சீமான் என்ற ஒரு அரசியல் கள போராளி வந்துதான் அவருதான் சொன்னாரு, தமிழர்னா என்ன யாரு, இந்திக்காரன்னா யாரு, ஆரியன்னா யாரு, திராவிடன்னா யாருன்னு அவரு தான் விளக்குனாரு. அப்போதான் இந்த தமிழ் உறவுகளுக்கு தெரிஞ்சது, ஓ ஆரியன்னா இவன்லாவா, திராவிடன் இவனல்லாவா அப்படின்னு, தமிழன்னா இவனல்லாவா அப்படின்னு தெரிஞ்சது. அதற்கு முன்பு நாம் திராவிடனம் 55 வருடங்களாக அடிமைப்பட்டு கிடக்கிறோம். நம்ம ஆட்சி செய்யறவங்க, நம்மளை தமிழர்களை ஆட்சி செய்கிறவர்கள் யார்? திராவிடர்கள். அப்போ நாம் தமிழர்கள் திராவிடர்களும் அடிமை. இதுதான் உண்மை.
ஏன் தன்னுடைய தேசத்திலே தன்னுடைய தமிழன் ஆண்டானா, ஐயோ என் மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லை, என் மக்கள் வறுமையில் இருக்கிறாங்க, என் மக்கள் இவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க, உணர்வு இருக்கும். எவனோ ஒரு வந்தேறி அவன் வந்து இந்த தமிழகத்தில் 55 வருடங்களாக ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் சில பேர் திராவிடர்களுக்கு மாரடிக்கிறார்கள். எப்படியாவது இந்த திராவிடம் தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் ஆட்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று வாக்கு சேகரிக்கிறார்கள் சில தமிழர்கள் திராவிட பக்கம். சில தமிழர்கள் ஆரியன் பக்கம் சென்று வாக்கு சேகரிக்கிறார்கள். எப்படியாவது இந்த ஹிந்திக்காரன் தமிழ்நாட்டில் வந்துட முடியுமா, வந்துருவேணுமே வந்துருவேணுமேனு மாரடிக்கிறாங்க காசுக்காக. இந்த தமிழர்கள் இந்த திராவிடன் பக்கமும் ஆரியன் பக்கமும் உண்மையான உணர்வுள்ள ஆட்கள் போறதில்லை, காசுக்காக போறாங்க, காசுக்காக வேலை செய்யறாங்க. இந்த தமிழர்களைத்தான் நான் என்ன என்று சொல்கிறேன் என்றால் எட்டப்பன் என்று சொல்கிறேன். இந்த தமிழர்களை நான் எட்டப்பன் என்று சொல்கிறேன். தேசத்தை காட்டிக் கொடுக்கிறவன் என்று நான் சொல்கிறேன். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. சில பேர் தமிழர்கள் மதம் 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 என்று நினைத்துக் கொண்டு தன்னுடைய என்னுடைய ஜாதிக்காரன் என்று ஒரு கட்சி இருக்கின்றது இந்த பக்கம். இதனாலதான் தமிழரிடம் ஒற்றுமை இல்லை. யார் வந்தாலும் சரி தமிழகத்தை பற்றி சிறப்பாக சொல்கிறார்கள், தமிழர்களும் ஒற்றுமை இல்லை. 200 ரூபா கொடுத்தா மக்களை பிரித்தெடுக்கலாம், மக்களை விலை பேசி வாங்கிக் கொள்ளலாம் என்றுதான் நினைக்கிறார்கள். இங்கே என்ன நம்மாட்கள் வெள்ள, எதற்கடா சுதந்திரம் வாங்கினோம், எதற்கு சுதந்திரம் வாங்கினோம்? வெள்ளக்கார ஆண்டிருக்கலாம்ல. மானங்கெட்ட கூட்டங்களே, உங்களிடத்தில் மாட்டிக்கொண்டு எங்களுடைய தமிழக இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் மதுக்கும் போதைக்கும் கஞ்சாக்கும் அடிமையாக்கி கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. படித்த இளைஞர்களுக்கு ஒருத்தர் கூட வேலை வாய்ப்புங்கிறது இல்லை. இது யார் செய்ய வேண்டும்? அரசாங்கம் தான் செய்ய வேண்டும். நம்மை ஆட்சி செய்கிறவர்கள் தான் செய்ய வேண்டும். நாட்டின் மீது அக்கறை கொள்ள வேண்டும். படித்த இளைஞர்கள் மீது அக்கறை கொள்ள வேண்டும். இயற்கை வளத்தை பற்றி அக்கறை கொள்ள வேண்டும். விவசாயம் முக்கியம் முக்கியம், அதை பற்றி அக்கறை கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நாடு சிறப்பாக இருக்கும். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. இங்கே தப்பு தப்பா இருக்கு. எதை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் தர மாட்டாங்க, படித்த இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் தர மாட்டாங்க. ஆனா படி படிம்பாங்க. படி படின்னு எதுக்கு சொல்றது? பிசினஸ் பிசினஸ், அவன் சம்பாதிக்கிறதுக்காக தான். என்ன உணர்வோடு சொல்றதெல்லாம் கிடையாது, சம்பாதிக்க தான். படித்து முடிச்ச பிறகு அவன் ஒரு 20 லட்சம் 30 லட்சம் போட்டு படிச்சு முடிச்சுட்டு வீட்டில் தான் உட்காந்துருப்பான்.
என் தமிழக இளைஞர்கள், ஐயோ எத்தனற்ற தமிழக இளைஞர்கள் படித்துக் கொண்டு மதுக்கும் போதைக்கும் அடிமையாகிறார்கள். அவர்களுக்கு எப்பொழுது வேலை வாய்ப்பு கிடைக்கும் இந்த தேசத்தில்? யார் வருவார், யார் கொடுப்பார் என்று நினைத்தால் ஒரே ஒரு மனிதன் தான் இந்த தமிழகத்தில். இப்போதுக்கு நீங்கள் யாரை சார்ந்தவன் நான் கிடையாது, உணர்வுபூர்வமாக பொது உடைமையாக பேசுகிறேன். இப்பொழுது நம்மளை தமிழகத்தில் இளைஞர்களை மீட்டெடுக்க வேண்டுமா? தமிழர்கள் விவசாயத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டுமா? தமிழக இயற்கை வளத்தை மீட்டெடுக்க வேண்டுமா? தமிழர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பை நாம் மீட்டெடுக்க வேண்டுமா என்று பார்த்தால் இப்பொழுது ஒரே ஒரு தமிழக மக்களின் கள போராளி செந்தமிழ் சீமான் அவர்தான் இருக்கார். அவரை போல இன்னைக்கு அரசியல் மேடையில பேசுறவங்க யாரும் கிடையாது. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. யாராச்சும் இருக்கிறாங்களா அவரை போல பேசுறது சொல்லுங்க. செந்தமிழ் சீமான் கெட்டவன், ஏய் வாங்கி திங்கிற கூட்டம் சில தமிழர்கள் திராவிடன் பக்கம் ஆரியன் பக்கம் இருக்குனால நீங்க சொல்றீங்க. மனப்பூர்வமா தமிழ் இன வெறி கொண்டு பயணிக்கும் தமிழக இளைஞர்கள் செந்தமிழ் சீமான் சிறந்த மக்களின் கள போராளி என்று அறிவிக்கிறார்கள். நமது இறுதிக்கட்ட முடிவு செந்தமிழ் சீமானை விட்டால் தமிழக மக்களை காப்பாற்ற முடியாது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. 14 வருடம் மக்களோடு கூட்டணி, மக்களோடு கூட்டணி. எந்த திருட்டு பையனோட பெட்டிக்காக கூட்டணி இல்லை. அவர்தான் சிறந்த தலைவர். இதுதான் சொல்றேன், எப்படி நீ சிறந்த தலைவர் செந்தமிழ் சீமானுக்கு சொல்ற? அவர் பேசுறாரு, மேடையில செய்யறாரு, எல்லாம் செஞ்சிட்டு வராரு, பேசிட்டு இருக்காரு. அவர் பேசுறது நான் சொல்றேன், நான் சிங்கப்பூர் நாடா மாத்துறேன், இலவச மருத்துவம், இலவச கல்வி, ஆடு மாடு மேய்க்கிறவர்களுக்கு வேலை வாய்ப்பு, படித்த படிக்காதவர்கள் அனைத்தவருக்கும் வேலை வாய்ப்பு என்று சொல்றார். அவர் பேசுறார். பார்க்கலாம், ஒரு தடவை சான்ஸ் கொடுத்து தான் பார்க்கலாம் என்ன செய்யறாருன்னு. வந்து செய்யாத முன்னாடியே, வந்து ஆட்சியில அமரனில உட்காராத முன்னாடியே செந்தமிழ் சீமான் கெட்டவன் என்று எப்படி நீங்கள் சித்தரிப்பீர்கள் தமிழக மக்களே சொல்லுங்கள். சித்தரிப்பவன் யார்? ஆரியனிடம் திராவிடனும் 5க்கும் 10க்கும் வாங்கி திங்கிற கூட்டங்கள் தான் செந்தமிழ் சீமானை சித்தரிப்பான், மற்றவர் யாரும் சித்தரிக்க மாட்டார்கள். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே, இதுதான் உண்மை. ஈழம் பறிபோன மாதிரி என் நிலம் தமிழகம் பறிபோக வேண்டுமா? இங்கே ஆரியனும் திராவிடனும் ஆட்சி செய்வார்கள், தமிழக மக்களை பற்றி விருப்ப கவலைப்பட மாட்டார்கள். இவர்களுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் வாக்களிக்க வேண்டுமா? இதுபோல மானகட்ட தமிழர்கள் நாங்கள் அல்ல, நாங்கள் அல்ல, நாங்கள் அல்ல. தமிழ்நாட்டில் தமிழன் தான் ஆள வேண்டும். இதுதான் உண்மை. எவன் வேணாலும் இங்க வந்து போலாம், ஆனா தமிழன் மட்டும்தான் இங்க ஆட்சி இருக்க வேண்டும். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே.
அண்ணாமலை சொல்றாரு, 2024க்கு பிறகு இந்த நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னு சொல்றாரு. அட அண்ணாமலை, நீ மோடிக்கு கீழே நீ வேலை செய்யற ஒரு வேலையாட்கள் தான். மோடிக்கு நீ ஒரு வேலையாட்கள் தான். நாளைக்கே மோடி போனா தூக்கி போட்டுட்டு போய் நீ கிளம்பி வீட்டுல தான் போய் பெட்டி கட்டிட்டு போய் உட்கார வேணும். ஆனா செந்தமிழ் சீமான் அப்படி இல்லை. கட்சி உருவாக்கப்பட்டது, அவரால் உருவாக்கப்பட்டு அவரால் மாற்றத்தை கொண்டு வரப்பட்டது. அந்த கட்சியில செந்தமிழ் சீமான் இருப்பார் எப்போ இருந்தாலும். ஆனா நீ இந்த பிஜேபியில இருப்பியாங்கிறது பாரு. என்னைக்கும் கிழக்கு அடிக்கிற காத்து கிழக்கே அடிக்காது, ஒரு நாள் மேற்கே அடிக்கும், ஒரு நாள் வடக்கு அடிக்கும். அப்பொழுதுதான் நீ சரிந்து போவாய். பிஜேபியில இருந்து நீ ஒரு காணாம போய் ஏதோ வீட்டில தான் உட்காரணும், வேற என்ன செய்ய வேலை செய்ய முடியும். ஆனா செந்தமிழ் சீமான் அப்படி இல்லை, அவர் கட்சியில் நடத்தி கொண்டு இருப்பார். ஏன் அண்ணாமலைக்கு ஒண்ணு சொல்ற, திராவிடன் என்ன செய்யறான்? கோட்டரு கோழி பிரியாணி 500 ரூபா கொடுக்குறான். அதே பார்த்து காப்பி அடிச்சு நீ தான் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் கோட்டரு கோழி பிரியாணி 500 ரூபா கொடுத்து தான் கூட்டத்தை நீ கூட்டிட்டு வர. ஏன் செந்தமிழ் சீமான் மாதிரி ஒத்த ரூபா கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம நீ கூட்டத்தை சேர்த்து பார்க்கலாம். அப்போ நீ ஆஹா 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 அப்படின்னு உண்மையான தலைவனா நான் ஏத்துக்கிறேன். எவையவனோ இங்க தலைவன் சொல்லிட்டு வரான், மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. அதனால் இந்த தமிழகத்தில் சீமான் ஆட்சிதான் மலரும், சீமான் ஆட்சிதான் மலரும், சீமான் ஆட்சிதான் மலரும். வேறு எவாட்சி இங்க மலராது. 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சி காணாம போகும் என்று அண்ணாமலை சொன்னாரு. நான் சொல்றேன், 2024க்கு பிறகு பிஜேபி இந்தியாவிலே காணாம போகும். ஏன்? ஆட்சி பிடிக்காது. மக்கள் வெறுப்புணர்வான ஆட்சிகளை கொடுத்தது 10 ஆண்டு காலமாக. மக்களுக்கு என்ன செய்தது என்றது நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்றும் செய்யல. 400 ரூபாயில சிலிண்டர் இருக்கும்போது அந்த தேசம் நல்லா தான், இந்த நம்ம தேசம் நல்லா தான் போயிட்டு இருந்தது ஆட்சி. காங்கிரஸ் காலத்துல எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனா எப்போ சனியம் சகட காலை வச்சாரோ மோடிஜி, இந்த 10 ஆண்டு காலமாக சிறு குறு தொழில் விவசாயம் முடக்கம், சிறு தொரு தொழிற்சாலைகள் விவசாயம் தொழிற்சாலைகள் முடக்கம், என்ன ஜிஎஸ்டி வரி வரி வரி, எந்த பக்கம் திருமண பக்கம் போய் நீ எந்த பொருள் வாங்கினாலும் இந்த நாட்டுல வரி வரி. யாரா கொண்டாந்தது பார்த்தா இந்த Modi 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 is a very very danger. இந்த நாட்டுக்கு ரொம்ப டேஞ்சர். மக்கள் சலுகை ஒன்றுமில்லை, எல்லா பணக்காரர் உண்டான சலுகை.
அதனாலதான் மோடி என்பவர் இந்த நாட்டிற்கு தேவையில்லை. 2024க்கு பிறகு இந்த கட்சியே இருக்காது. எது? பிஜேபி இந்த இந்தியாவிலே இருக்காது. குட்டிகரணம் போட்டாலும் சரி, ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாலும் சரி, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா இந்த நாட்டில், இந்த மாநிலத்தில் பிஜேபி வரவே வராது. அவ்வளவு கொடுமைகள் நாட்டில் செஞ்சு வச்சிருக்காங்கப்பா. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கோயில் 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 வச்சு தான், மத கோயிலையும் மதத்தை வச்சு தான் ஆட்சி செய்வாங்க. இவங்களுக்கு வேற ஒன்றும் தெரியாது, நாலேஜ் இல்லை, படிக்காதவங்க. இது போல இந்த தேசத்தில, தமிழகத்தில மக்கள் உஷாராக நாம பயணிக்க வேண்டும். 2024இல் திராவிடருக்கும் ஆரியருக்கும் தக்க பதிலடி, சாட்டை பதிலடி கொடுக்க வேண்டும் தமிழக மக்கள். தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனல் முழுவதும் தமிழ் இனத்திற்காக, தமிழ் மக்களுக்காக பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். அன்பு சொந்தங்களே, யாரையும் மனம் புண்படுத்துகிற மாதிரி பேசுவதில்லை, உள்ளது உள்ளதுபடி பேசுகிறேன். ஆகையால் அன்பு சொந்தங்களே, தமிழ் தேசம் வளர வேண்டும், தமிழ் உலகெங்கும் பரவி வாழும் என் அன்பு சொந்தங்களே, இந்த சேனலை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 மாதம்தான் ஆகுது. தமிழ் இனத்திற்காக, மொழிக்காக, மக்களுக்காக தான் முழுக்க முழுக்க இந்த பதிவீடு இதில் செய்யப்படும். ஆகையால் அன்பு சொந்தங்களே, என்னுடைய ஈழம் எனது உயிர் என்ற சேனலை நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏழ்மையில் வாழும் இந்த உலகெங்கும் உறவுகளுக்கு எனது முதற்கம் வணக்கம்.